Hi friends, welcome to Arcot Queen channel. இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா சாத்தம்பாக்கம் என்ற ஒரு வில்லேஜுக்கு போக போகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸ் உங்களுக்கு. வாங்க போகலாம்.
எங்களுடைய நிலத்துக்கு தான் போகிறோம். என் ஃப்ரெண்டுடைய டாக்டர் வந்திருக்கா ஊர்ல இருந்து. அதனால் ஜாலியாக வெளியே போகலாம் ஆண்டின்னு சொன்னதுனால நாங்கள் தோப்புக்கு வந்திருக்கோம். வாங்க போய் தோப்பில் என்ன பண்ணுறோன்னு நேரில் பார்க்கலாம்.
பார்க்கலாம். தொட்டாச்சு, நீங்கள் பாருங்க. தொட்ட உடனே ஐயா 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 ஐயா.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னேன் இல்லைங்களா, நம்ம தோட்டத்துக்கு போக போகிறோம். அங்கே போயிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் செடி. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து விவசாயம் பண்ணுற மாதிரி நாங்கள் விவசாயம் பண்ணல. இது முழுக்க முழுக்க ஆர்கானிக் முறையில நாங்கள் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பாருங்க, அது இருக்கு பாருங்க, அவரைக்கொடி. அவரம் பூ பூத்துருக்குது, இன்னும் காய் வைக்கல. ஆனா கொத்தவரங்காய் வந்து பாத்தீங்கன்னா காய் நல்லா செடியில காய் நிறைய இருக்கு. இந்த பாருங்க, இந்த பறிச்சுக்க போறோம் இப்போ நாங்க.
பறிச்சுக்க போறோம்.
இது வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஆர்கானிக் முறையில நம்ம விளைய வைக்கிறோம். சரிங்களா
ஃப்ரெண்ட்ஸ்? நிறைய பேருக்கு கொத்தவரங்காய் செடி தெரியாது. நம்ம கேமராமேனுக்கே தெரியலங்க. இது இப்படிதான் இருக்குமான்னு இன்னைக்கு தாங்க கேக்குறாரு. நல்லா பாத்துக்கோங்க, தெரியாதவங்க பாத்துக்கோங்க. இது 2-3 தடவை நம்ம அந்த காய் பறிச்சுக்கலாம். இதுதான் முதல் தடவை காய் பறிச்சுட்டு இருக்கோம். 3 மந்த் ஆகுது இந்த செடி விதை போட்டு. இப்பதான் முதல் தடவை பறிச்சுட்டு இருக்காங்க. மீண்டும் இன்னும் 2 முறை பறிக்கலாம்னு சொல்றாங்க. 2 முறை பறிச்சுட்டு 3வது தடவையும் பறிக்கலாம், மேபி இல்லைன்னா விட்டுடலாம் அப்படின்னு சொல்றாங்க. காய் பாருங்க, நல்லா கொத்து கொத்து எப்படி காய்ச்சிருக்கு பாருங்க.
அவரைக்காய் ஒரு துண்டு போட்டிருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா நல்லா குலுங்க பூ எடுத்துருக்குது. இதுதான் அவரை செடி, இன்னும் காய் வைக்கல. சரிங்களா? 90 நாள் ஆகுதுங்களா?
90 நாள் பட்டு காய்.
இப்ப காய் பறிச்சிட்டு இருக்கீங்க.
ஆமாம்மா, காய் பறிச்சு 2 3 இது பறிச்சுக்கிறேன்.
சரிம்மா, சரி. சரிம்மா.
எதுக்கு பூச்சி வைக்க கூடாதுன்றதுக்காக.
பூச்சி இன்ட்டு அடிக்கணும், மருந்து போடணும்.
சரி வா.
அப்பதான் பட்டாணி பூச்சி சிட்டை காட்டாது, பூச்சி தாங்காது.
செடிக்கு உரம் போட்டாதான் ஜிம்முன்னு எழும்பா.
ஆஹா.
பூ நிறைய குழம்பு பூ காய் எட்டும்.
ஓ, இப்போ 3 மாசத்துக்கு அப்புறம் இப்ப காய் பறிக்கிறீங்க.
மூணாவது வாப்பு பறிக்கிறோம்.
இது எத்தனை தடவை பறிப்பீங்க இதே செடியில?
பறிக்கலாம் ஒரு மாசம்.
ரெண்டு மூணு வாட்டி பறிப்போம்.
அப்படியா?
அதுக்கப்புறமா மாஞ்சி
அப்படியே இதுவாயிடும், செடி காஞ்சிரும்.
நம்ம கையில் இருக்கிற வரைக்கும்
ம்
நம்ம இன்னும் பாகு பண்ணோம்னா இன்னும் காய் காய்க்கும்.
கொஞ்சம் எவ்வளோ பாகு பண்ணுவோம், கொத்தி மருந்து வச்சோமா.
ம்
மருந்து திருப்பி கொட்டி மருந்து வச்சோம்னா திருப்பி அப்படி கூட தூள் காய் வைக்கும்.
ம் ம் துளுப்பூல கூட திருப்பி காய் வைக்கும். சூப்பர்.
நம்மளால முடியலன்னு விட்டுட்டோம்னா தான்
அப்படியே காஞ்சிரும்.
இப்போ நம்ம வந்து அவரை செடி பார்த்தோம், கொத்தவரங்காய் பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு வெண்டைக்காய் தோட்டத்துக்கு வந்திருக்கோம். வெண்டைக்காய் பாருங்க, இப்போ பறிக்க போகிறோம்.
நிறைய காய்ச்சிருக்கு. நம்ம வீட்டுக்கும் கொஞ்சம் பறிச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கொத்தவரக்காய் அந்த சைடு பறிச்சுட்டு இருக்காங்க. நாங்க இங்க வெண்டைக்காய் பறிக்க வந்திருக்கோம். வெயில் ரொம்ப வெயில், ஒண்ணுமே முடியல. நம்ம ஈஸியா காய்கறி வாங்குறவங்க கிட்ட ஈஸியா பேரம் பேசுறோம். தயவு செஞ்சு பேரம் பேசாதீங்க விவசாயிங்க கிட்ட. பாருங்க, இந்த வெயில்ல அவங்க பறிச்சுட்டு இருக்காங்க. என்னால ஒரு 5 நிமிஷம் வெயில்ல நிக்க முடியல, காய்கறியை பறிக்க முடியல என்னால. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க விவசாயிங்களோட நிலைமை. பேரம் பேசாதீங்க. காய்கறிகளை அவங்க சொன்ன விலைக்கு வாங்குங்க. இந்த காய்கறி எல்லாம் ரொம்ப விலை உயர்ந்தது, விலை மதிக்க முடியாதது. என்னை பொறுத்த வரைக்கும் அதான் நான் சொல்லுவேன். விவசாயத்தை காப்போங்க. அவரைக்காய் பிஞ்சு விட்டுருக்குங்க, இங்க பாருங்க. நம்ம இன்னொரு வீடியோல நம்ம அவரைக்காய் பறிக்க வரலாம். அப்ப அவரைக்காய் பறிக்கிறது காட்டுவோம். அழகா இருக்கு பாருங்க, நிறைய செடி இருக்கு. வெண்டைக்காவை நாங்க கொஞ்சம் வீட்டுக்கு பறிச்சுட்டு போக போறோம். வெண்டைக்காய் பஜ்ஜி செஞ்சு களி செஞ்சு சாப்பிட போறோம். பொரிச்சு போட்டுக்கலாம். வெண்டைக்காய் பூ பாருங்க, இந்த செம்பருத்தி அந்த சந்தன கலர்ல வரும், செம்பருத்தி மாதிரியே இருக்கு பாருங்க. இதுதான் வெண்டைக்காய் பூ, பாத்துக்கோங்க, தெரியாதவங்க பாத்துக்கோங்க. வெண்டைக்காய் செடியிலே வெண்டைக்காய் நிக்குதா, நிக்குதே நிக்குதே நிக்குதே. அப்படிதானே? அது அங்கங்க எடிட் பண்ணி எடிட் பண்ணியா எடிட் பண்ணி கொண்டா நான் எடுக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எல்லாரும் பார்த்துருப்பீங்க தோட்டத்துல நம்ம காயெல்லாம் பறிச்சது கொண்டதெல்லாம். இப்போ எங்களுடைய பூர்வீக வீட்டுக்கு, எங்க பெரியப்பா வீட்டுக்கு வந்திருக்கோம். இவர் எங்க பெரியப்பா, இவர் வந்து எங்க அக்கா பொண்ணு. சரிங்களா? இந்த வந்து கிராமத்து வாழ்க்கை எப்படி இருக்குன்றத உங்களுக்கு லைவா அப்படியே சிம்பிளா காட்டியிருக்கோம். சரிங்களா?
அடுத்து ஒரு வீடியோ மறுபடியும் வரோம்.
அடுத்த வீடியோல மறுபடியும் வருவோம்.
இப்ப பூ பூத்திருக்கு, மறுபடியும் காய் காய்க்கும், மறுபடியும் அந்த காய் பறிக்க வருவோம். அப்போ ஒரு வீடியோ போட்டுடலாம். ஓகேங்களா? அடுத்த ஒரு வீடியோல மீண்டும் சந்திப்போம். பாய்.
பாய்.
வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.